என்னம்மா எதுக்கு என்ன கூப்பிட்ட? உன்னிட்ட கொஞ்சம் பேசணும், அதனால தான். என்னம்மா எனக்கிட்ட என்ன பேசணும்? இல்லை, நானும் வந்ததுலேருந்தே பார்த்துட்டு தான் இருக்கேன். உன் மூஞ்சி ஒரு மாதிரி தான் இருக்கு. அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுனால உன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னாலும் இப்போதான் அண்ணன் நல்லா இருக்கானே, அப்புறம் எதுக்கு இன்னும் உருன்னே இருக்க? ஏன் என்னாச்சு உனக்கு, என்ன பிரச்சனை? இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு என்ன பிரச்சனை? நான் உன் அம்மாடி, நீ எப்போ எப்படி இருப்ப இப்போ எப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியும், சரியா? எனக்கிட்ட பொய்யெல்லாம் சொல்லாம எதுக்காக இப்படி இருக்கேன்னு சொல்லு. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். காவியா என்கிட்ட எதுவும் மறைக்காத. இப்போ உங்க அண்ணனுக்கு முடியல, அதனால உங்க அண்ணன்ட்ட எதுவுமே நான் சொல்லலை. இல்லைன்னா உங்க அண்ணன்ட்ட சொல்லி தான் உன்னை விசாரிக்க சொல்லியிருப்பேன். என்னாச்சு என்னன்னு முதல்ல சொல்லு. பத்தி யார்ட்டையும் சொல்ல வேணாம்னு நினைச்சேன். அம்மா என்னன்னா இப்படி துருவி துருவி கேட்குறாங்க. இப்போ எப்படி அம்மாட்ட நம்ம சொல்லாம இருக்கிறது? இதுக்கு மேலேயும் அம்மாட்ட சொல்லாம இருக்க முடியாது. சரி என்ன நடந்தாலும் சரி, இது அம்மாட்ட சொல்லிடுவோம். அப்புறம் அவங்களுக்கு தெரியாதுச்சுன்னா ஏன் இதை என்கிட்ட முதலே சொல்லலைன்னு வேற சொல்லுவாங்க. ஏய் இவ்வளவு நேரம் நான் கேட்டுட்டு இருக்கேன்னு நீ என்ன அமைதியாவே இருக்க? முதல்ல என்னன்னு சொல்லு. அம்மா அம்மா அது வந்து அகி மாமாவோட அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுமா. ஏய் என்னடி சொல்ற? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? எப்போ எங்க? அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆனதை பத்தி அண்ணி உங்கள்கிட்டயும் அகி மாமாக்கிட்டையும் சொல்ல சொன்னாங்க. அதனால உங்களுக்கு கால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அகி மாமாவுக்கு கால் பண்ணேன். அப்பம்போதுதாம்மா சொன்னாங்க. என்னடி சொல்ற? மத்தியானமே தெரிஞ்சிருக்கு, ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா? இதெல்லாம் மாடி மறப்ப? இல்லம்மா அண்ணனுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிருந்துச்சு. இந்த நேரத்துல இந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்ல வேணாம்னு நினைச்சேன். ஏய் பைத்தியமாடி நீ, எந்தெந்த விஷயத்த மறைக்கணும் மறைக்க கூடாதுன்னு ஒரு ஒரு விவரமே தெரியாதா உனக்கு? உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு பாவம் அவங்க என்ன நிலைமையில வேற இருக்காங்கன்னு தெரியல. அவன் அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆனதை என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா இந்நேரம் அப்பா வேற போய் பார்த்துட்டு வந்து சொல்லியிருப்பேன். மணி வேற ஆயிடுச்சு, இந்த நேரத்துல எங்க போவாரு? மறுபடியும் எதுவும் அகிலனுக்கு ஃபோன் பண்ணியா? அவங்க அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்டியா என்ன? இல்லம்மா மாமாவுக்கு நான் 2 தடவை ஃபோன் பண்ணேன், ஆனா மாமா ஃபோன் எடுக்கல. அவங்களும் எனக்கு இன்னும் கால் பண்ணலம்மா. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்னு சொல்ற. ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியல. அண்ணி எங்க இருக்கீங்க? என்ன நீ என்னாச்சு, எதுக்கு இப்படி பதட்டமா ஓடியாடுறீங்க? இப்பதானே ஃபோன் பேசிட்டு போனீங்க. அம்மா நீ ஊர்ல இருந்து அத்தை ஃபோன் பண்ணியிருந்தாங்க. என்னாச்சு, அவங்களுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா என்ன? இல்ல நீ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க நல்லா தான் இருக்காங்க. ஆனா அவங்க சொன்ன விஷயம்தான். நீ எதா இருந்தாலும் மறைக்காம சொல்லுங்க. நீ கேட்குற எல்லா விஷயமுமே பயமா இருக்கு. நம்ம சூர்யாவுக்கு ஆக்சிடென்ட் ஆன அதே நேரத்துல சூர்யாவோட ஃப்ரெண்ட் அம்மாவுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஐயோ என்ன நீ சொல்றீங்க? நல்லா இருக்காங்களா? தெரியல நீ, இன்னும் எந்த ஒரு தகவலும் தெரியல. காலையில தான் சூர்யா அப்பாவை போயிட்டு வர சொல்லணும். சரி இப்ப நீங்க என்ன விஷயம் சொல்ல வந்தீங்க அதை சொல்லுங்க. அண்ணி அது வந்து அந்த விஷயத்தை எப்படி உங்கள்கிட்ட சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல அண்ணி. ஐயோ அண்ணி எதா இருந்தாலும் பரவாயில்ல அண்ணி, தயவு செஞ்சு சொல்லிருங்க, மறைச்சாதான் பயமாவே இருக்கு. அது வந்து மாப்பிள்ளைக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு காரணம் என் வீட்டுக்காரோட தங்கச்சி பையன்தான்.
என்ன நீ சொல்றீங்க? அந்த பையனுக்கு என் பையனுக்கு என்ன சம்பந்தம்? அந்த பையன் எதுக்கு என் பையனை ஆக்சிடென்ட் பண்ணணும்? அது சூர்யா தம்பிக்கும் கமலிக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவன் கமலியை விரும்பிட்டு இருந்தான். என்ன நீ சொல்றீங்க? அப்ப அந்த பையனும் கமலியும் விரும்புனாங்களா? ஐயோ இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. என் பொண்ணு விரும்பல, என் பொண்ணை தான் அந்த பையன் விரும்பினான். எத்தனையோ தடவை எங்க வீட்டுல எல்லாம் வந்து பேசினாங்க. ஆனா கமலி புடிவாதமா இருந்துட்டா, எனக்கு அந்த பையன் வேண்டாம், எனக்கு அவனை பிடிக்கலன்னு. அந்த கோவத்துலதான் இப்ப இப்படி பண்ணியிருக்கிறான். என்ன நீ சொல்றீங்க? கமலிக்கும் சூர்யாவுக்கும் கல்யாணம் ஆனதுனாலயா? ஐயோ கடவுளே. சரி, இந்த விஷயம் அண்ணனுக்கு தெரியுமா? அத்தை இந்த விஷயத்த என்கிட்ட சொன்னதும் நான் அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க அவங்க அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி அண்ணி, இதை பத்தி நம்ம சூர்யாட்டையும் கமலிட்டையும் போய் சொல்லலாம். சூர்யாட்ட சொல்லலைன்னா அவன் நாளைக்கு ஏன் சொல்லலை, எதுக்கு சொல்லலைன்னு கேள்வி மேல கேள்வி கேட்பான். அதனால நம்ம முன்கூட்டியே சொல்றது நல்லது. ஆமா நீ, நானும் அதை தான் நினைச்சேன். இதை பத்தி சொல்லி மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு. என்னதான் இருந்தாலும் அவன் எங்க சொந்தக்கார பையன் ஆயிடுச்சே. சரி அண்ணி, வாங்க, அண்ணா வரட்டும், நம்ம போய் சூர்யாட்டையும் கமலிட்டையும் பேசிட்டு வந்துடலாம். சரி அண்ணி. ஏய், ஐயா அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆனதை பத்தி நீ எதுவும் அண்ணிக்கிட்ட பேசிக்க வேண்டாம், சரியா? எதா இருந்தாலும் நானே பேசிக்கிறேன். இல்லம்மா, அது வந்து அதான் நான் சொல்றேன்ல, நான் பேசிக்கிறேன், நீ எதுவும் பேச வேண்டாம். அம்மா முதல்ல நான் சொல்றதை கேளுமா. அண்ணியும் ஐயா அண்ணனும் சொந்தம் தான். என்னடி உளர்ற? ஆமாம்மா, அகி மாமாவோட சித்தி பொண்ணுதான் கமலி அண்ணி. என்னடி சொல்ற? இதை பத்தி எதுவுமே நீங்க யாரும் என்கிட்ட சொல்லவே இல்லை. சரி, இப்ப ஆக்சிடென்ட் ஆனதை அவங்கள்ட்ட ஏதாவது சொல்லிருக்கலாம்ல? இல்லம்மா, ஆக்சிடென்ட் ஆனது அண்ணி ஊர்ல தானே. அண்ணியோட அம்மா அப்பாவை தவிர எங்களுக்கு வேற யாரையும் தெரியாது. அதனாலதான் இதை பத்தி அவங்கள்ட்ட சொன்னோம்னா அவங்க இங்க பாப்பாங்களா அங்க பாப்பாங்களா, அதனாலதான் நான் அவங்கள்ட்ட எதுவுமே சொல்லல. ஐயோ கடவுளே, உன்னை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. எந்தெந்த விஷயத்த மறைக்கணும், எந்தெந்த விஷயத்த மறைக்க கூடாது, எதுவுமே உனக்கு தெரியாதா? இந்த விஷயத்த அவங்கள்ட்ட சொல்லியிருந்தா இந்நேரம் அவங்க யாராவது ஒரு ஆள் போய் பார்த்துட்டாவது வந்திருப்பாங்க. அந்த அம்மா வேற என்ன நிலைமையில இருக்காங்கன்னு தெரியல. உன்னை வச்சுக்கிட்டு என்னால ஒண்ணு பண்ண முடியாது காவியா. என்னம்மா சும்மா என்னையே திட்டிக்கிட்டு இருக்க? நான் என்ன வேணும்னா பண்ணேன்? இங்க அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் போது அங்க யார் யார் போவீங்க சொல்லுங்க. அதனாலதான் யார்ட்டையும் சொல்லி பதட்டப்படுத்த வேண்டாம்னு நான் அப்படி சொல்லல. தப்பெல்லாம் பண்ணிரு, பண்ணிட்டு கத்தி பேசினா எல்லாம் சரியாயிருமா? உன்னைய வந்து பேசிக்கிறேன் இரு. என்ன அம்மா என்ன திட்டிட்டு போகுது? நான் அவங்க நல்லதுக்காக தானே சொன்னேன். அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் போது எல்லாரும் இங்கே தானே இருக்கணும்னு நினைப்பாங்க, அங்க யாரும் போக முடியாது. அதனாலதான் நான் சொல்லல. இதுக்கு என்னை அம்மா திட்டிட்டு போகுது? எல்லாம் ஏன் தப்பு தான். உடனே நான் சொல்லியிருக்கணும், எல்லாம் என்னைய சொல்லணும். அத்தைக்கு வேற எப்படி இருக்குன்னு தெரியல. 2-3 தடவை கால் பண்ணிட்டேன், மாமா ஃபோனே எடுக்க மாட்டாரு. ரொம்ப சீரியஸா இருக்காங்களோ என்னமோ. மறுபடியும் போய் கால் பண்ணி பார்க்கலாம்.
கமலி, கமலி,
என்ன மாமா, எதுவும் வேணுமா? எதுக்கு எந்திரிச்சு உட்காந்துருக்கீங்க?
யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சுடி, அதனாலதான் எந்திரிச்சேன். ஆமா, நீ எங்க போன?
பாத்ரூம் போயிருந்தேன் மாமா.
சரிடி, யாரோ கதவு தட்டுனாங்க, போய் பாரு.
ஆ சரி மாமா, நீங்க இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். அம்மா, அப்பா, அத்தை, என்ன எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து வந்திருக்கீங்க? வாங்க உள்ள வாங்க.
மா, என்னாச்சுமா? என்ன விஷயம்? எல்லாருமா வந்திருக்கீங்க?
இல்லப்பா, அது வந்து அண்ணி என்ன விஷயம்னு நீங்களே சொல்லிருங்களேன். என்ன நீ சொல்றீங்க? நானா? ஆமா நீ எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஒரு மாதிரி இருக்கு, நீங்களே சொல்லிருங்களேன்.
ஏய் என்னடி, உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் அவங்களுக்குள்ள ஏதோ பேசிட்டு இருக்காங்க, நம்மகிட்ட எதுவும் பேச மாட்டாங்க.
என்னன்னு தெரியலைங்க, என்னன்னு கேளுங்க.
ஆ என்னம்மா, என்னமோ என்கிட்ட சொல்ல வந்துட்டு அப்புறம் அத்தைகிட்ட என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லைப்பா,
என்னம்மா நீங்க? அத்தை நீங்க சொல்லுங்க, என்ன விஷயம்?
அது வந்து ஊர்லேருந்து அமுதாத்தை ஃபோன் பண்ணியிருந்தாங்க மாப்பிள்ள.
பாட்டி ஃபோன் பண்ணியிருந்தாங்களா? ஆ என்ன சொன்னாங்க? நான் எப்படி இருக்கேன்னு கேக்குறதுக்காக ஃபோன் பண்ணாங்களா?
ஆ ஆமாம் மாப்பிள்ள, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாங்க. அப்புறம் ஒரு விஷயம் சொன்னாங்க.
என்னத்த என்ன சொன்னாங்க?
அது உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு காரணம் சுமதி அண்ணி பையன்தான் மாப்பிள்ள. அவனை இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டதா சொன்னாங்க.
அம்மா, அந்த விஷயம் அவருக்கு தெரியும்.
அது தெரியுமா? எப்படி?
அம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணி உங்க ஆக்சிடென்ட்டுக்கு காரணம் அந்த பையன் தான் அப்படின்னாங்க. நான் கூட பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனா கமலி தான் அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டா.
ஏன் கமலி, ஏன் அரெஸ்ட் பண்ண சொன்ன?
அத்தை, நான் தான் அரெஸ்ட் பண்ண சொன்னேன். அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி பண்ணிருப்பான். இவர் என்ன செஞ்சார் அத்தை? இவர் போய் கொலை பண்ண சொல்லியிருக்கான்.
அவன் செஞ்சது தப்புதான் மாப்பிள்ள. அவன் இவ்வளவு கீழ்த்தனமா நடந்து பண்ண கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சரி விடுங்க மாமா, நாங்க அவனை உள்ள புடிச்சு போட சொன்னதுனால நீங்க எதுவும் தப்பா நினைக்கிறீங்களா மாமா? ஐயோ மாப்பிள்ள, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் ஏன் உங்களை எல்லாம் தப்பா நினைக்க போறேன்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, நீங்க பண்ணதுதான் சரி. அவன் பண்ண காரியத்துக்கு உள்ள இருந்து தண்டனை அனுபவிக்கட்டும்.
ஆமா மாப்பிள்ள, இவர் சொல்றதுதான் சரி. அவன் உள்ளேயே கிடக்கட்டும், விடுங்க.
இல்ல மாமா, சுமதி அம்மா அவங்க என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்ல மாப்பிள்ள. அவன் பண்ணது தப்பு, அதுக்கான தண்டனையை அவன் அனுபவிச்சே ஆகணும். ஆ சரிங்க மாமா.
அப்பா, நானும் இவர்கிட்ட அதை தான் சொன்னேன். ஆனாலும் நீங்க ஏதாவது நினைச்சுப்பீங்கன்னா அவர் இவ்வளவு நேரம் வருத்தப்பட்டுட்டே இருந்தாரு. அவர் வருத்தப்படுறதை நினைச்சு எனக்குமே ஒரு நேரம் அப்படிதான் தோணுச்சு. எங்க நான் தப்பான முடிவு எடுத்துட்டேனோ, நீங்க பேசுவீங்களோன்னு நினைச்சேன். ஆனா எனக்கு இப்ப அந்த ஒரு கவலை இல்லப்பா.
ம் சரிம்மா. மாப்பிள்ள நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்க எப்பவுமே உங்க பக்கம் தான் இருப்போம். உங்களை இது மாதிரி பண்ண நம்ம சும்மா விட வேண்டாம். எங்களுக்குள்ள பிரச்சனைனா அவன் எங்களோட தான் பேசி தீர்த்திருக்கணும். அதை விட்டுட்டு உங்க மேல இப்படி பழி ஆத்திரத்தை காட்டக்கூடாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அவன் மேல கொடுத்த கேஸை வாபஸ் வாங்க வேண்டாம். சரிங்க மாமா, நீங்களே சொல்லும்போது அப்புறம் என்ன, பாத்துக்கலாம் விடுங்க. சரி மாப்பிள்ள, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் கீழே போறேன். ஆ சரி மாமா. என்னம்மா மாமா இப்படி சொல்லிட்டு போறாங்க? நாளை பின்னைக்கு அவங்க ஃபேமிலிக்குள்ள எதுவும் சண்டை வந்துட போகுது.
அதெல்லாம் அண்ணனுக்கு தெரியும், நீ ஏன் கவலைப்படுற? அதெல்லாம் அண்ணன் யோசிச்சு தான் சொல்லியிருப்பாரு.
ஆ சரிம்மா. அப்புறம் அஹிக்கு கால் பண்ணிட்டே இருக்குமா, ஆனா கால் அட்டன் பண்ணவே மாட்டான். என்னாச்சுன்னு தெரியல.
அதை தாம்ப உன்கிட்ட சொல்லலான்னு வந்தேன்.
என்னாச்சுமா?
அகி அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான் சூர்யா.
ஆ என்னம்மா சொல்றீங்க?
என்ன நீ சொல்றீங்க? எங்க அக்காவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? ஆமா நீ, எனக்கே இப்பதான் தெரியும். தெரிஞ்சிருந்தா நம்ம போய் அவங்கள பார்த்துட்டாவது வந்திருக்கலாம்.
மா என்னம்மா சொல்றீங்க? எப்ப நடந்துச்சு?
உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுல, அதை சொல்றதுக்காக காவியா அகிலனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா. அப்போது தான் சொன்னானா, மதியானமே தெரிஞ்சிருக்கு. ஆனா நம்ம எல்லாரும் உனக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு இருக்கிறதுனால அவ எங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. இப்ப நானா கேட்டதை தொட்டு தான் சொன்னான்.
என்னம்மா சொல்றீங்க? ஐயோ சரி விடுங்க, நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
இருடா.
மா எப்படிமா ஆன்ட்டிக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு தெரிஞ்சும் போகாம இருக்க முடியுமா? போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேம்மா.
டேய், அதுக்கு நீ நல்லா இருக்கணும். நீ நல்லா இருந்தா தான் அவங்கள போய் பார்க்க முடியும். டாக்டர் என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க? 2 நாள் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்களா இல்லையா? நீ பாட்டுக்கு கிளம்பிட்டு இருக்க. ஆமா மாப்பிள்ள, நீங்க இந்த நிலைமையில இருக்கீங்களா, அங்கெல்லாம் ஒன்றும் வர வேண்டாம். நாங்களே போய் பார்த்துட்டு வரோம், நீங்க இருங்க.
எப்படி பாவம் அகிலன் அங்க தனியா இருப்பான், அவனுக்கு பக்கத்துல யாருமே இருக்க மாட்டாங்க அத்தை.
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, அபி இருக்கான், அபி போதும், எல்லாரையும் பார்த்துப்பான்.
அம்மா எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குமா. எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே வந்து நிப்பாமா. இப்ப அவனுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் இருக்கு, ஆனா இருந்து நான் அவன் பக்கத்துல இல்லாம போயிட்டேனே.
கவலைப்படாத சூர்யா, உனக்கு உடம்பு சரியாகட்டும், அதுக்கப்புறம் நீ போய் பார்த்துட்டு வரலாம். கமலி, நீயும் ஒரு நாள் போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் மட்டும் இப்போ போய் பார்த்துட்டு வந்துடுறோம்.
அத்தை, இந்த டைம்ல போக வேண்டாம், காலையில நேரமா போலாமே.
நானுமே அதை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். மணி இப்போ 9 மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே போனோம்னாலும் அங்கே பார்க்க விட்றாங்களா என்னன்னு தெரியல. அதான் பகலில் போகலாம்னு. நாளைக்கு காலையில் நேரமாக தான் போகணும். நான், உங்கள் அம்மா, அப்புறம் அண்ணன் எல்லாருமா சேர்ந்து தான் போயிட்டு வரணும்.
ஆ சரிங்க அத்தை, எனக்கும் பெரியம்மாவை பார்க்கணும் போலதான் இருக்கு. இருந்தாலும் நான் உங்க கூட வர முடியாதே. நான் உங்க கூட வந்துட்டா இவரை யாரும் இங்க பாத்துக்கிறது? சரிங்க அத்தை, நாளைக்கு நீங்க போயிட்டு வாங்க. இன்னொரு நாள் நானும் இவரும் போயிட்டு வரோம்.
கமலி, எதையும் நினச்சி கவலைப்படாத. உங்கள் பெரியம்மா நல்லா இருப்பாங்க. சரியா? நான் போய் சூர்யாவுக்கு ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா, எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஏன்டா சாப்பாடும் ஒழுங்கா சாப்பிடல? அட்லீஸ்ட் ஜூஸ் அது குடி, கொஞ்சமாவது எனர்ஜியா இருக்குமா இல்லையா?
மனசே சரியில்லை, வேண்டாம். எனக்கு அகி அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாக்களே ஒரு மாதிரி இருக்கு. இல்லம்மா வேண்டாம். அகிக்கு கால் பண்ணி பாத்தீங்களா மறுபடியும்?
காவியா அதுக்கப்புறம் 2 தடவை கால் பண்ணியிருக்கா. ஆனால் கால் அட்டன் பண்ணலையா. எதா இருந்தாலும் நேரில் போய் பார்த்தா தான் தெரியும். நான் நாளைக்கு போய் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
சரிம்மா.
கமலி, மாப்பிள்ளைய பார்த்துக்கோ, நாங்கள் கீழே போகிறோம்.
ஆ சரிம்மா.
கமலி, ஏதாவது வேணும்னா கால் பண்ணுடா, நான் கொண்டு வரேன்.
ஆ சரிங்க அத்தை. என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க?
இல்லடி, எனக்கும் அடிபட்டு இருக்கு. இருந்தாலும் அது அவ்வளவா கஷ்டமா தெரியல. ஆனா அகி அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாக்கள ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்குடி.
எனக்கு கொஞ்சம் பாருங்க. எங்க பெரியம்மா எவ்வளவு நல்லவங்க தெரியுமா? அவங்கள மாதிரி யாருமே இருக்க முடியாது. எங்க அம்மா கூட கோவமா என்னை 4 வார்த்தை பேசுவாங்க. இன்ன வரையும் என்னை எதட்டி ஒரு வார்த்தை கூட பேசினதில்ல. எங்க பெரியம்மா ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு எதுவும் ஆகாது.
சரி, அகி போன் எடுக்கல, அதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
அண்ணன் போனை சைலண்ட்ல போட்டிருக்கோம். அப்படி இல்லைன்னா ஆஃபீஸ்லேயே விட்டுட்டு போயிருக்கலாம்ல. அதான் காலையில அம்மா அத்தை எல்லாரும் போறாங்கல்ல, பார்த்துட்டு வந்து சொல்லுவாங்க. கவலைப்படாதீங்க.
ஏய், இப்போ உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை?
இப்போதைக்கு நீங்க சாப்பிடணும், அதுதான் என் பிரச்சனை. நீங்க சாப்பிட்டீங்கன்னா வேற எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு இல்லை.
ஐயோ, எனக்கு வேணாம். நீ தமிழ்ல தானே சொல்றேன், உனக்கு புரியுதா இல்லையா?
எல்லாம் நல்லாவே புரியுது. எனக்கு தமிழ்லாம் நல்லாவே தெரியும். நான் தமிழ் பொண்ணுதான்.
என்னடி நக்கலா?
இல்லையே, நக்கல்லாம் ஒன்றும் இல்லை, உண்மையை தான் சொன்னேன்.
எனக்கு வேணாடி, நீ எடுத்துட்டு போ. எனக்கு ஒரு முக்கியமான கால் வருது, நான் போய் பேசுறேன். ஹலோ, யா யா அபிதான். ஆ ஓகே ஓகே, சைன் தானே, நாளைக்கே டெண்டர் ஓகே பண்ணி சைன் பண்ணிடலாம். ஏய், எனக்கு சாப்பாடு வேணாம், நீ எடுத்துட்டு போ.
முடியாது.
ஐயோ கடவுளே. ஆ அர்ஜுன், ஆ இருக்கேன் இருக்கேன். ஆ எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அதை முடிச்சுட்டு I will call you back.
உனக்கு என்னதாண்டி பிரச்சனை? எதுக்குடி என்னை போட்டு இப்படி படுத்துற?
அபி சார், நீங்க சாப்பிட்டீங்கன்னா எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. முதல்ல நீங்க சாப்பிடுங்க, நான் இந்த இடத்த விட்டு போயிடுறேன்.
வேணாண்டி.
சரி இருங்க, நான் போய் அகில கூட்டிட்டு வரேன். அவனை நீங்க சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன்னு சொல்லி அடம்பிடிச்சிட்டு இருந்தான். நான் தான் நீ சாப்பிட அகி, உங்க அண்ணனை சாப்பிட வைக்க வேண்டியது என்னோட பொறுப்புன்னு நான் சொல்லிட்டு வந்தேன். ஆனா நீங்க தான் நான் சொல்றதே கேட்க மாட்டீங்களே. எப்படியும் அகி இன்னும் சாப்பிட்டுருக்க மாட்டான். நான் போய் அவனை கூட்டிட்டு வரேன், அப்பதான் நீங்க சாப்பிடுவீங்க.
ஏய் நில்லுடி.
என்ன சார்?
இல்ல அகில நீ உன்னை கூட்டிட்டு வர வேண்டாம், அவ அங்கேயே சாப்பிடட்டும்.
நீங்க தான் சாப்பிட மாட்டீங்களே சார், நான் போய் அகியை கூட்டிட்டு வரேன்.
அதான் சொல்றேன்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் சாப்பிடுறேன்.
அப்ப சரி போங்க சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ கிளம்பு.
முடியாது,
ஏன்? அதான் நான் சாப்பிடுறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
கையை விட்டா தானே கிளம்ப முடியும்.
சாரி.
கையை பிடிச்சாலும் சரி, கன்னத்துல வலிக்க அடிச்சாலும் சரியா? இந்த சாரியை மட்டும் எவன் தான் கண்டுபிடிச்சானோ அவன் மட்டும் இப்ப என் கையில கிடைச்சான் தொடப்பக்கட்டையாலே அடிப்பேன்.
அம்மா தாயே, நான் சாப்பிடுறேன், நீ கிளம்பு.
இல்ல நான் போக மாட்டேன், நீங்க ஃபுல்லா சாப்பிட்டாதான் நான் போவேன்.
என்னது, நான் ஃபுல்லா சாப்பிட்டாதான் போவியா? ஏன் அப்படி?
அது வேற ஒன்றும் இல்லை சார், மதியானம் அண்ணன் உங்களுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு முன்னாடியே நான் வீட்டுக்கு போயிட்டேன். அதனால வந்ததுமே எல்லாரும் சாப்பிட்டாங்களா மதியம் அப்படின்னு கேட்டப்போ நீங்களும் அகிலனும் ஒழுங்கா சாப்பிடல, அதுவும் நீங்க 2 வாய் தான் சாப்பிட்டீங்களா, சரியா சாப்பிடலையா? அதான் மதியானம் எல்லாரையும் ஏமாத்தின மாதிரி இப்போ என்னை ஏமாத்திட்டீங்கன்னா என்ன பண்றது? அதான்
ஏய் ஏய் போதும் போதும், சரி சரி நான் சாப்பிடுறேன். இதை பார்த்தா ஹோட்டல் சாப்பாடு மாதிரி இல்லையே.
நான் உங்கள்கிட்ட ஹோட்டல் சாப்பாடுன்னு சொல்லவே இல்லையே.
ஆ அப்புறம்
நான் மதியம் வீட்டுக்கு போனேன்ல, அங்க போயிட்டு உங்க எல்லாருக்கும் நானே என் கையால சமைச்சு எடுத்துட்டு வந்தேன்.
இது உன் கையாலையா?
ஆமா, இந்த 2 கை இருக்குல்ல, இந்த 2 கையால தான். சார் நீங்க அங்கிட்டு திரும்பி சிரிக்கிறீங்க தானே?
இல்லையே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் சிரிக்கலாம் இல்லை. சரி நான் சாப்பிடுறேன்.
உட்காருங்க சார், நானே எடுத்து வைக்கிறேன். இந்தாங்க சார். அப்ப என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
ம் சாப்பாடு நல்லா இருக்கு.
உண்மையாவ சொல்றீங்க?
ஆமா உண்மையுமே சாப்பாடு நல்லா தான் இருக்கு. ஆமா ஏன் இவ்வளவு ஷாக் ஆகுற?
இல்ல நீங்க சொல்றதெல்லாம் பெரிய விஷயம்ல, அதான்.
ஏய் நானும் மனுஷன்தான்.
ஓ அப்படியா? அப்பப்ப சொல்லுங்க.
என்னன்னு?
நீங்களும் மனுஷன் தானே.
ஆமா எப்பவும் புடவைக்கு அம்பாசிடர் மாதிரி சுத்திட்டு இருப்பியே, இப்ப என்ன சுடிதார்?
அது அன்னைக்கு கீழே விழுந்தல, அதுல இடுப்பு.
ஏதோ சொல்ல வந்தியே, சொல்லு.
அது அன்னைக்கு அடிபட்டுச்சுல, அப்பாவுக்கு தெரிஞ்சா கஷ்டப்படுவாங்க, அதான் தெரியாம இருக்க சுடிதார் போட்டிருக்கேன்.
ம் ஓகே. ஆமா, நீ சாப்பிட்டியா?
இல்லைங்க, இனிமே தான் சாப்பிடணும்.
மணி 9 ஆச்சே.
இல்லை, நானும் எப்பவுமே சீக்கிரம் சாப்பிட்டுருவேன். என் ஃப்ரெண்ட் இங்கே தான் இருக்கால்ல, அவ கூட சேர்ந்து சாப்பிடுவேன்.
ஓகே ஓகே, சரி இரு, நான் போய் கை கழுவிட்டு வந்துடுறேன்.
சாரு, உனக்கு என்ன பைத்தியமாடி? கதர்கிட்ட பேசுற மாதிரி அவர்கிட்டயும் பேசிட்டு இருக்க. சார், என்ன தேடிட்டு இருக்கீங்க?
இல்ல, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். துடைக்கிற மாதிரி டவல் எதுவும் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
இந்தாங்க சார், இதில் தொடச்சிக்கோங்க.